அனைத்து இந்திய அண்ணா திமுக மட்டுமே அவரது வாழ்க்கையாக இருந்தது. ஆகவே அம்மா அவர்கள் மறைந்த பிறகு இன்றைக்குள்ள அனைத்து இந்திய அண்ணா திமுக பல அணிகளாக பிளவுபட்டு சிதறி கிடக்கின்றது. இந்த போன்ற இது போன்ற சூழ்நிலைகள் எல்லாம் மாற வேண்டும் என்பதற்காக தான் நாங்களெல்லாம் இருக்கிறோம். அப்பொழுது நான் கேட்கிறேன், நாங்களெல்லாம் எதற்காக இருக்கிறோம் என்று நீங்களே சொல்லுங்கள். ஆகவே என்னுடைய லட்சியம் என்ன, அம்மாவின் லட்சிய கனவு நிச்சயமாக நிறைவேற்றப்படும். அண்ணா திமுக ஒருங்கிணைந்து மீண்டும் அம்மா அவர்களின் பொற்கால ஆட்சியை தமிழ்நாட்டில் அமர்த்துவோம், அமர்த்துவோம், அமர்த்துவோம் என்று சொல்லி அதற்கான எங்களால் முடிந்த அனைத்து நற்பணிகளையும் நான் மேற்கொண்டு நிச்சயமாக செய்வேன் என்று இந்த நாளில் அதையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
வரும் தேர்தலில் அதிமுகவும் டிஎம்கேவும் பலமா நிக்க போறாங்க. ஆனா அதிமுக இப்ப இருக்க நிலைமை வந்து எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு இருக்காங்க. வரும் தேர்தலில் அது வந்து திமுகவுக்கு சாதகமா அமையாதா? வரும் வரும் தேர்தல் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? அதிமுக
என்ன தமிழ்நாட்டின் தமிழ்நாட்டின் இரண்டு மாபெரும் கட்சிகள் வந்து என்றைக்குமே திராவிட கட்சிகள் மட்டுமே ஆகும். அதிமுகவும் திமுகவும் தான். ஆகவே இன்றைய சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா அதிமுக பிளவுபட்டிருக்கிற இந்த சூழ்நிலையில் அது மட்டுமே திமுகவுக்கு பெரிய செல்வாக்காக மாறுவதற்கு வாய்ப்பில்லை என்றாலும் இன்றைக்குள்ள சூழ்நிலைகள் இதே போன்று தொடர்கையில் நிச்சயமாக அது ஒரு பின்னடைவை ஏற்படுத்தலாம் என்பது என்னுடைய கருத்து.
மேடம், இந்த ரஜினி வந்தாரு, இது அதை பத்தி என்ன மேடம் நினைக்கிறீங்க? இப்ப திடீர்னு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் உள்ள வந்திருக்காரு ரஜினி.
ஆமாம், அவர் வந்து அம்மாவுடைய ரொம்ப நெருங்கி பயணித்தவர், ப்ளஸ் அவருடைய நீண்டகால நண்பர். அவர் அவர் மேலே ஒரு மிகுந்த மதிப்பு, ரிகார்ட்ஸ் அண்டு அன்பு செலுத்தக்கூடியவர். ஆகவே அவரை நாங்கள் நேரில் அழைத்தோம். அவர் அதை ஏற்றுக்கொண்டு வந்து இன்னைக்கு இதில் கலந்து கொண்டார்.
எடப்பாடி இதுல சேருவீங்களா மேடம்? எடப்பாடி அவரோட சரி.
அழைப்பு விடுத்தால் நிச்சயமாக சேருவேன். நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு அதிமுக மீது எந்த ஒரு தனிப்பட்ட விரோதமோ தனியான ஒரு கருத்தோ எந்த ஒரு சுயநலமோ கிடையாது. அம்மா தான் எல்லாமே. அதிமுகனா அம்மா தான், அம்மானா அதிமுக, அப்படி இருக்க வேண்டும், அது மட்டுமே தொடர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய தாழ்மையான கருத்து. என்றைக்குமே அம்மா அம்மா தான் இருக்கணும். அந்த இடத்துக்கு வேறு யாரும் வரவும் முடியாது, வரவும் கூடாது, வரவும் நிச்சயமாக நாங்கள் விடமாட்டோம் என்பதை நான் மீண்டும் சொல்லிக்கொள்கிறேன். நிச்சயமாக இப்போதைக்கு என்னால் இது போன்ற முடிவுகள் எல்லாம் இந்த இடத்தில் நின்று கொண்டு ஹேசி டிசிஷன்ஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அதிமுகவின் வெற்றி பயணத்தை நோக்கி ஏதான நற்பணிகள் செய்ய என்னை அழைத்தால் ஏற்றுக்கொள்வேனே தவிர வேறு எந்த ஒரு சூழ்நிலையிலும் இது போன்ற எண்ணங்கள் எனக்கு கிடையாது. ஏன்னா மீண்டும் அரசியலில் மீண்டும் சேருவது குறித்தே நான் இன்னும் முடிவு செய்யவில்லை. அப்படி ஒரு முடிவு எடுத்தால் நிச்சயமாக அது என் அது என்றைக்குமே அம்மா அவர்கள் வழியில் மட்டுமே தான் இருக்கும்.
எல்லோரும் இணைவது.
இப்ப வர தேர்தல்ல
இது வந்து இது வந்து அப்படியெல்லாம் பார்க்க முடியாது. ஏன்னா தேர்தலில் நான் போட்டியிட்டால் தானே அதை பற்றியெல்லாம் நாம் பேச வேண்டும். அது போன்ற முடிவுகளெல்லாம் இப்போ எதுவுமே எடுக்கவில்லை. இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலை அம்மாவுடைய பிறந்த நாள் நினைவு நாளுக்காக மட்டுமே தான் இந்த விழா இது எல்லாமே தவிர இன்னும் எலெக்ஷனுக்கு நிறைய காலங்கள் இருக்கிறது. காலங்கள் நேரங்கள் கூடி வரும்போது என்னென்ன தேவைகளோ அப்போது முடிவு எடுக்கப்படும்.
நன்றி மேடம்.